நான் சரியான கிறிஸ்தவனாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். கரெக்டாக ப்ரேயர் பண்ணுறேன், சர்ச்சுக்கு போயிடுவேன், விசுவாசமாக இருக்கேன். இருந்தாலும் என்னோட ஆசீர்வாதத்தில் குறைவு இருக்கே, ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ ஏசப்பா உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாங்க. வாங்க கேட்கலாம். மத்தேயு 15வது அதிகாரம் 4வது வசனம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறாரே. இந்த வசனம் எதுக்கு சொல்லும் இந்த இடத்துல வரும் அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள்ல ஏசப்பா வாழ்ந்த காலத்துல அப்ப இருந்த ஆயர்கள், அதாவது ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்த மத குருக்கள் ஏசப்பா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அவங்களோட சீடரை பத்தி. உங்க சீடர்லாம் வந்து பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ண மாட்றாங்க, கை கழுவிட்டு சாப்பிடணும், அதுக்கப்புறம் ஓய்வு நாட்கள்ல வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்றப்ப ஏசப்பா சொல்றாங்க, நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பேரண்ட்ஸை கனம் பண்ணணும், ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள வந்து நீங்க வந்து நல்லா பாத்துக்கணும்னு ஏசப்பா, ஐ மீன் பிதாப்பா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க அதை அப்படியே திரிச்சு இப்ப எப்படி தெரியுமா ப்ரீச் பண்றீங்க? உங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகள், சாப்பாடு காசெல்லாம் கொடுத்தா போதும், அவங்கள மதிக்க தேவையில்ல, அந்த மாதிரி நீங்க டீச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ கரெக்டாக இருந்தால் கூட நம்ம பேரண்ட்ஸை மதிக்காம நம்ம லைஃப்பை நம்ம லீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ஆசீர்வாதமாக இருக்காது. இன்னைக்கு நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸை ஹர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் சாரி சொல்லுங்கள். Because அவங்களோட கண்ணீர் நம்மளோட வாழ்க்கையை ஒரு நம்மளே நினச்சி பார்க்காத முடியாத அளவு வந்து மாற்றி போட்டுரும். அவங்களோட ஜெப கண்ணீரும் வந்து மாற்றி போடும் நல்ல விதமாக. ஆனால் அவங்களை நீங்கள் அழுக வச்சு அதனால் வர கண்ணீர் உங்கள் வாழ்க்கையை நெகட்டிவாக மாற்றி போட்டுரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யார் கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். God bless you.